என்னுடைய யூடியூப் நண்பர் அனைவர்களுக்கும் இந்த ஆளினால் அழகுராஜாவின் வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சப்போட்டா பழத்தில் பயன்கள். நம்ம சப்போட்டா பழம் எப்படி, என்னென்ன நன்மைகள் இருக்குது, இதை சாப்பிட்டா என்னென்ன கிடைக்குன்னு பார்க்கலாம். அதாவது இந்தியாவிலே நீங்கள் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா கிட்டத்தட்ட சுமார் ஒரு 1000 ஆண்டுகளாக சப்போட்டா பயிரிடப்படுது. அதில் வந்து குஜராத்தில் தான் அதிகமான பரப்பளவில் பயிரிடுறாங்க. குஜராத்தை தான் நம்ம வந்து இப்போ சப்போட்டாங்களின் மாநிலம் அப்படின்னு கூட அழைக்கலாம். நம்ம குஜராத்தை வந்து, அதாவது நம்ம பிரதமர் மோடி ஜி அவர்கள் ஆட்சி செய்த ஊரை தான் நம்ம வந்து சப்போட்டாவின் மாநிலங்கள் கூட அழைக்கலாம். அப்புறம் 100 கிராம் சப்போட்டா பழத்தில் வந்து 28 மில்லி கிராம் கால்சியம், 27 மில்லி கிராம் phosphorus உள்ளது. எனவே தினமும் 2 சப்போட்டா பழம் சாப்பிட்டாலே போதும், வளர்ச்சி அதிகரிக்கும், எலும்பு வலுவடையும், சருமமும் பளபளக்கும். ஆமாம், நம்ம முகம்லாம் நல்லா வெள்ளை வெள்ளையே, அதாவது பளபளன்னு வெள்ளை வெள்ளையேன்னு ஆகாதுங்க, நல்லா ஷைனிங்காக ஆயிரும். அப்புறம் சப்போட்டா உடம்பில் உள்ள கொழுப்புகளை குறைக்குமா. ஓகே, தேவையில்லாத நம்ம சப்போட்டாவில் உள்ள தேவையில்லாத கொழுப்புகளை குறைக்குமா. ஒல்லியாக தெரிகிற சிலவர், அதான் சிலவங்க மூஞ்சி வந்து சிலவங்க பார்த்தீங்கன்னா ஒல்லியாக இருக்கும் அவங்களோட ஃபேஸ். அதெல்லாம் சப்போட்டா பழத்தில் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு தோல் நீக்கிய சப்போட்டா பழத்தில் சிறிது பால் சேர்த்து அரைக்கணும். மிக்சியில் போட்டு அரைச்சி அதுடன் 2 டீஸ்பூன் வெள்ளரி விதை பவுடரையும் போட்டு அரைச்சி சாப்பிட்டோம்னா கண்ணை வந்து எப்படி சொல்கிறது, புஸ் புஸ் அப்படின்னு கண்ணமாகும். அப்புறம் தூக்கம் வராதவங்க, நைட்டில் தூக்கம் வர மாட்டேங்குது, எனக்கு நைட்டில் தூக்கமே வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. தூக்கம் வராதவங்களுக்கு, இரவெல்லாம் தூக்கம் இல்லாமல் தவிப்பவர்களுக்கு சப்போட்டா ஜூஸ் குடித்தா, ஆமாங்க, டெய்லி ஆனால் ட்ரை பண்ணி பாருங்கள். தூக்கம் வர மாட்டேங்குது வர மாட்டேங்குன்னு சொல்கிறவங்க டெய்லி படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சப்போட்டா ஜூஸ் குடிச்சு பாருங்கள், தூக்கம் நல்லா அருமையாக வருங்க. எந்த மாதிரி அது மாதிரி பித்தம் குணமாக, சிலவங்களுக்கு பித்தம் பிடிச்சிருக்கு அப்படின்னா, பித்தமாக இருக்குது அப்படின்னா எப்படி நம்மளுக்கு அதிகமாக சாப்பிட்டுட்டு ஜீரணமாகாமல் இல்லைனா நெஞ்சு அரிக்குமாங்க, நெஞ்சுகளே இருக்குப்பா நான் சாப்பிட்டேன், சிக்கன் சாப்பிட்டேன், மட்டன் சாப்பிட்டேன் அந்த ஹோட்டலில் நெஞ்சுகளே நிற்கி அப்படிம்பாங்க. அப்படி சொல்கிறவங்களுக்கு இதை வந்து சப்போட்டா பழ ஜூஸ் வந்து 2 டீஸ்பூன் எலுமிச்சை சாறு கலந்து சாப்பிட்டா அந்த பித்தம், அதாவது சளி தொல்லையும் நீங்கும், பித்தம் அதாவது நெஞ்செரிப்பு நெஞ்சில் இருக்கலாம் அந்த பித்தமும் தூங்கும். இதுக்கு போட்டுக்கிட்டு நீங்கள் 2 ரூபாய்க்கு ஏதாவது மருந்து மாத்திரை வாங்கி போட்டுக்கிட்டு இருக்கிறத விட அது வந்து சைடு எஃபெக்ட் தான் இருக்கும். அதுக்கு நம்ம ஒரு சப்போட்டா வாங்கி 2 சப்போட்டா பழத்தை வாங்கி ஜூஸ் போட்டு குடிச்சா பிரச்சனை இல்லை. முடி கொட்டுறது, எப்பா இது ஒரு பெரிய பிரச்சனை. முடி கொட்டுறது தான் ஒரு எல்லாருக்கும் இப்போ இருக்குது. இதுக்கு முன்னால் என் தாத்தா பாட்டங்கள்லாம் அவங்க சாகிற வரைக்கும் முடி இருக்கும். இப்போ என் மாமன் சித்தப்பன்லாம் அவ்வளோதான், ஒரு 35 வயசு 40 வயசு ஆகிறதுக்குள்ள முடியெல்லாம் போயிடுது. இந்த கொத்து கொத்தாக முடி கொட்டுதவங்களுக்கு அது ஒரு வரப்பிரசாதமாக இருக்குது. எப்படி அப்படின்னா, சப்போட்டா பழத்தோட விதை இருக்குது பார்த்தீங்களா, அந்த விதை, அப்புறம் கொட்டை பருப்புடன் ஒரு கப் நல்லெண்ணெய் எடுத்துக்கணும். அப்புறம் 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள், நம்ம மிளகுத்தூள் இருக்கா, இதை எல்லாத்தையும் அடுப்பில் போட்டு லைட்டாக சூடு வர்ற வரைக்கும் சூடு வந்துட்டு அப்புறம் அந்த எண்ணெயை வந்து வடிகட்டி நம்ம வந்து தலைக்கு, அதாவது பஞ்சு இருக்குது பார்த்தீங்களா, பஞ்சு வச்சு நம்ம வந்து லைட்டாக அப்படி ஒத்தி ஒத்தி எடுத்தால் போதும். ஒரு அரை மணி நேரம் கழித்து குளிச்சிட்டிங்கன்னா, முடி சீயக்காய் போட்டு தேய்ச்சி குளிச்சிட்டிங்கன்னா ஒரே மாதத்தில் முடி கொட்டுவது நின்றோம். முடி கொட்டுறது நின்றுங்க. நீங்கள் ட்ரை பண்ணிட்டு சொல்லுங்கள் கமெண்டில் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. அப்புறம் நம்ம சாப்பிடக்கூடிய சப்போட்டா பழத்தில் எவ்வளோ சத்து இருக்குன்னு பார்க்கலாமா? புரதம் 1.0 கிராம், கொழுப்பு 0.9 கிராம் இருக்குது, நார்ப்பொருள் 2.6 கிராம் இருக்குது, மாவு பொருள் 21.4 கிராம் இருக்குது, கால்சியம் 2.1 மில்லிகிராம் இருக்குது, பாஸ்பரஸ் 27.8 மில்லிகிராம் இருக்குது, இரும்பு சத்து 2.0 மில்லிகிராம் இருக்குது, கரோட்டின் 97 மைக்ரோகிராம் இருக்குது, ரைபோப்ளோவின் 0.033 மில்லிகிராம் நியாசின் இருக்குது. எப்பப்பா பரவாயில்லப்பா, பயங்கரமாக சத்து இருக்குது. சப்போட்டா சாப்பிட்லாம் அப்படின்னா. இவை இரத்தத்தின் நாளில் கொழுப்பு படிவதை தடுக்கும். அதாவது இரத்த தானங்களில் கொழுப்பு படிவதில் ஃபுல்லாகவே தடுக்குது நம்ம சப்போட்டா பழம். சப்போட்டா பழம் கோடையில் ஏற்படும் உடல் உஷ்ணத்தை குறைக்கும். ஆமாம், கோடையில் பாதி பேர் வெயிலில் அலைஞ்சிட்டு எப்பா எனக்கு சூடு பிடிக்கி, என்னால் உடம்புலாம் சூடாக இருக்குது, என்னால் இருக்க முடியல. ஆமாம், இப்போ ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறவங்களாம் ஏசியிலே இருக்காங்க, காரும் கொண்டு வந்து ஏசிலே விட்டுருது, ஆனால் வீட்டில் ஏசி இல்லை. அப்போ நம்ம ஐயோ சூடாக இருக்கு உடம்பு, என்னால் தாங்க முடியல அப்படிங்கிறவங்களாம் ஒரு சப்போட்டா பழம் ஜூஸை குடிச்சிட்டு வந்து தெம்பாக இருந்துக்கலாம். அதனால் சப்போட்டா வந்து நல்ல பொருள், நல்ல மருந்து உள்ள ஒரு பழம். இதை மிஸ் பண்ணாதீங்க. டெய்லி ஒரு 2 சப்போட்டா பழம் சாப்பிடுங்க. உங்கள் உடம்புக்கு நல்லது, உங்கள் உடம்புக்கு நல்லது, நல்லது, நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். என்னுடைய யூடியூப் நண்பர்கள் அனைவர்களுக்கும் என் அன்பான வணக்கங்கள்.